என்னதான் லஞ்ச் நல்லா சாப்பிட்டாலும் ஈவினிங் 4 மணிக்கு மேலே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிடும். பஜ்ஜி போண்டான்னு யோசிக்காம நம்ம ஸ்டைலில் கார பணியாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமா? அதுக்கு கடாயில் கொஞ்சம் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து. சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, கூடவே கொஞ்சம் தேங்காய். இது மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. லாஸ்ட்டாக கேரட் எல்லாமே லைட்டாக வதக்கிக்கோங்க, இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை ரவையை நல்லா பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரோஸ்ட் பண்ணின ஓட்ஸ் பவுடர் 1 கப், 3 டீஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் ஜீரகம், சில்லி பவுடர், பெருங்காயம், சால்ட்டு, துருவின தேங்காய், 1 கப் தயிர். அவ்வளோதான். வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் கூடவே 2லேருந்து 3 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பர் ஹாட் பணியார கல்லில் கொஞ்சம் போல் பட்டர் எப்பயும் ஊற்றுற மாதிரி தான் மீடியம் ஃப்ளேம்லேயே 5 to 6 minutes வச்சா ஓட்ஸ் கார பணியாரம் ரெடிங்க. கொஞ்சம் கூட கில்ட்டே இல்லாமல் ஸ்நாக்ஸுக்கு டின்னருக்கு சாப்பிடலாம். கூட தக்காளி சட்னி வச்சா காலி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு மறக்காமல் காமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே சொல்கிறது தான், stay happy, stay healthy guys. I'll see you in another video. Until then, bye from Timmi.